பெரியார் பெண்களுக்கு அவர் மட்டும்தான் பேசினாரா? இல்ல. ஏதாவது ஒரு பெரியாரிஸ்ட் ஏதாவது ஒரு மேடையில் பெரியார் மட்டும்தான் பெண்ணுரிமை பேசினாரு அப்படின்னு சொல்லியிருக்கமா? கிடையாது. பெரியாருக்கு முன்பு பெண்ணுரிமை யாரும் பேசலையா அப்படின்னு கேட்டா இல்ல, நிறைய பேர் பேசியிருக்காங்க. பெரியாருக்கு முன்பு பெண்ணுரிமையை பற்றி யாரும் எழுதலையா? இல்ல, நிறைய பேர் எழுதியிருக்காங்க. பின்ன என்ன பெரியார், பெரியார் தான் எல்லாம் செஞ்சாருன்றீங்களே அப்படின்னு நேற்றைக்கு முதல் நாள் இப்படி பேப்பரை தூக்கி வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற தலைமை தற்குறி ஒண்ணு வாசிக்குது. 1890இல் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி, 1891இல் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி, 1900இல் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி. ஆமா, கல்லூரி இருந்துச்சு, உன் தாத்தனும் பாட்டனும் உள்ள போய் படிக்க முடிஞ்சான்றதான் கேள்வி. கல்லூரி இருந்துச்சே, நீ ஏன் போய் படிக்கலன்றதான் கேள்வி. 1901 சர்வே படி, ஆங்கிலேயர்கள் எடுத்த சர்வே படி பார்ப்பனர் அல்லாத மக்கள் இங்க எத்தனை பேர் படிச்சவங்கன்னு கேட்டா 1% கீழே. இத்தனை கல்லூரிகள் இருந்துச்சுல்ல, முப்பாட்டன் பாட்டன் சித்தப்பன் ஒண்ணு விட்ட சித்தப்பன் எல்லாம் எங்க போனாங்க? ஏன் யாரும் போய் படிக்க வைக்கல? ஆண்களே படிக்கலன்றப்ப பெண்கள் நிலை என்னவாக இருந்தது? இவ்வளவு பெரிய அரங்கத்தில் தற்குறிகள் பேசுவதை கேட்டு விசிலடிக்கக்கூடிய தம்பிகள் ஒருத்தருக்கு கூட அறிவு நாணயம் இருந்தால் நம்ம தாத்தாவும் நம்ம பாட்டியும் நம்ம அம்மாவும் படிச்சிருக்காங்களான்னு யோசிக்கணும். இப்ப யாருமே படிக்காதப்ப பெரியாருக்கு முன் பெண்ணுரிமை பற்றி பேசினார்கள், எழுதினார்கள், சிந்தித்தார்கள். ஆனால் பெரியார் மட்டும்தான் களத்திற்கு வந்து பெண்கள் படித்தே தீர வேண்டும், பொம்பளை பிள்ளைய நீ இழுத்துட்டு வந்து ஸ்கூலுக்குள்ள விடுன்னு விட்டாரு. இழுத்துட்டு வந்தாரு. லிட்டரலா அவர் பொறுமையா பேசல, மேடையில் பேசுகிறார். என்ன மேடை தெரியுமா? பொதுக்கூட்டம் இல்ல, கருத்தரங்கம் இல்ல, மாநாடு கிடையாது, திருமண வீடு. கல்யாண வீட்டுல போயிட்டு 10 நிமிஷம் நம்ம பேசணும்னா கேட்க மாட்டாங்க, தலைய சொறிவாங்க, பொண்ணு மாப்பிள்ளையும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க அப்பா அம்மா வந்து போதுங்க கல்யாணம் பண்ணி வச்சிடலாங்க அப்படின்னுவாங்க. எதிர்த்தாப்புல இருக்கவங்க சாப்பிட அவங்க பாட்டு போவாங்க, நீ பாட்டு பேசு நான் பாட்டு போறேன்னு போயிட்டு இருப்பாங்க. ஆனா ஒரு மனுஷன் திருமண வீட்டுல திருமண மேடையில 5 மணி நேரம் சிறப்புரையாற்றிய ஒரே தலைவர் தந்தை பெரியார். பேராசிரியர் ஐயா subavee அவர்கள் தான் எங்களுடைய துணைத் தலைவர் கவிஞர் ஐயாட்ட கேட்டிருக்காரு. அவர் 5 மணி நேரம் பேசுனது வியப்பில்லை, பெரியார் பேசுவது என்பது வியப்பில்லை. ஆனா அந்த 5 மணி நேரம் கூட்டம் கலையாம உட்கார்ந்து கேட்டிருக்காங்க பாருங்க. இப்ப என்ன விஷயம், என்ன அர்த்தம்? அன்றைக்கு அந்த தேவை இருந்தது. இன்றைக்கு நாம் பேசுவதை கேட்க கூட நேரம் இல்லாமல் ஓடுகிறார்கள் என்று சொன்னால் இந்த சமூகத்தை அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வந்து இழுத்து பிடிச்சு உட்கார வச்சிருக்காரு. படி, பொம்பளை பிள்ளை எப்படி தெரியுமா படிக்க சொல்றாரு? மலை மலை நீங்கெல்லாம் படிச்சு மேல வரணும்ன்றாரு. கொஞ்சம் படிக்காதீங்கன்றாரு, நிறைய படிங்கன்றாரு. இன்றைக்கு காலையில நான் எங்க அம்மாவை கூப்பிட்டு கேட்டேன், அம்மா தந்தை பெரியார் எத்தனை வயசு வரைக்கும் பொண்ணுங்களை படிக்க வைக்க சொன்னாருன்னு தெரியுமான்னு கேட்டேன். அவங்க பெரியாரிஸ்ட்ன்றதுனால அவங்களுக்கு தெரியும். இங்க பல பேருக்கு, நான் அரங்கத்தில் சொல்லல, கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும். பொம்பளை பிள்ளைய 22 வயசு வரைக்கும் படிக்க வைன்னு 73ல சொல்லியிருக்காரு.
இது என்ன கணக்கு தெரியுமா? 22ன்றது குறைஞ்சது 2 டிகிரி, 2 டிகிரியாவது படிக்க வைன்னு அதுக்கு அர்த்தம். 2025 மதிவதனிக்கு வயசாகிறது மதிவதனிக்கு கவலையா இருக்கோ இல்லையோ, பக்கத்துல இருக்கவங்க அக்கம் பக்கத்துல இருக்க எதிர்த்த வீட்டுக்கு கவலையா இருக்கு. எப்ப கல்யாணம், என்னைக்கு பண்ண போற அப்படின்னு ஊருக்கே கவலையா இருக்கு. ஆனா அந்த தலைவர் ஒருத்தர் தான் 1973ல 22ன்றது பெரிய வயசுங்க. 22 வயசுல 5 பிள்ளையோட இருந்த சமூகம் இது. அப்படிதானே? 13 வயது 9 வயதுலலாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. 1940ல சொல்றாரு 20 வயசு வரைக்கும் பிள்ளைய படிக்க வைன்னு. அன்னைக்கு எத்தனை வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க? 18 வயது அல்ல திருமண வயது. 5 வயசு குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு வயது குழந்தைகள் 597 பேர் 1920 கணக்குப்படி இருந்திருக்காங்க. ஒரு வயசு குழந்தை விதவை. அந்த சமூகத்தில் ஒரு தலைவர் 22 வயசு வரைக்கும் படிக்க வச்சுட்டு என்னங்கய்யா பண்றதுன்னு அடுத்து நம்ம கேள்வி வந்துடக்கூடாதுல்ல, மாப்பிள்ளை தேட ஆரம்பிச்சிடக்கூடாதுல்ல. அதுக்கு சொல்றாரு, அதற்கு அடுத்து அந்த புள்ளட்ட கேளுங்க, அதுக்கு சமூகத்துல பொது வாழ்க்கையில ஈடுபடணும்னா பொது வாழ்க்கையில ஈடுபடட்டும், திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் இதோட நிறுத்தி இருந்தாருன்னா பெரியாரை இவங்க திட்ட மாட்டாங்க. சொல்றாரு, அந்த பெண்ணுக்கு யாரை பிடிக்கிறதோ அவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய மாப்பிள்ளைய அந்த புள்ள கல்யாணம் பண்ணிட்டு இருக்கட்டும். இப்ப என்ன பிரச்சனை வருது முற்போக்காளர்களுக்கும் கூட? அங்க எங்கிட்ட நான் ஒரு கல்லூரிக்கு போறப்போ ஒரு தம்பிகள்கிட்ட எல்லாம் கேட்பேன், இப்ப யாருக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைய பிறக்கணும்னு ஆசைன்னுவேன். 2 பேர் கை தூக்குவாங்க, 3 பேர் கை தூக்குவாங்க. ஆம்பளை பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைகள்கிட்ட கேட்பேன், எத்தனை பேருக்கு ஆண்களாக பிறந்திருக்கணும்னு ஆசைன்னா நிறைய பிள்ளைங்க கை தூக்கும். எதுக்குப்பா அப்படின்னு கேட்டோம்னா எல்லாம் என்ன தெரியுமா பதில் சொல்லும்? அக்கா அந்த அண்ணனுங்கெல்லாம் எங்க போனாலும் சொல்லாம போறாங்கக்கா. இன்னொரு பிள்ளை சொல்லும், எதுவுமே கேட்க தேவையில்லக்கா, வீட்டுல